மணி 10 மணிக்கிட்ட ஆக போகுது. இன்னும் என் மவ தூங்கிட்டே கிடக்கா? மறுவீடுக்கு போனவ ரெண்டு பேரும் கிளம்பில நிக்காவோ? இவ போனாதானே போய் அழைச்சிட்டு வர முடியும். சுமதி, ஏடி சுமதி, செம்பவா வாக்கா. செம்பவா, மறுவீடு முடிஞ்சு பொண்ணு மாப்பிளையும் வராவல்ல, உன் மவ அங்க அழைக்கி போயிட்டாளா? இல்லக்கா, அவ இன்னும் கிளம்பல, அதுக்குதான் அவளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். என்னது, உன் மவ இன்னும் கிளம்பலையா? நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வீட்டுக்குள்ள பொண்ணு மாப்பிளையும் அழைச்சிட்டு வரணும்ல. ஒரு நிமிஷம் இருக்க, இன்னொரு நேரம் அவளை கூப்பிடுவேன். சுமதி, ஏடி சுமதி, என்னம்மா ஒரு காப்பிய நிம்மதியா குடிக்க விட மாட்டேக்க? அப்பதே இருந்து சுமதி சுமதின்னு ஏல விட்டுக்கிட்டு இருக்க. ஏடி, உன்னை எத்தனை நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்? கேட்டுச்சு கேட்டுச்சு, நல்லாவே கேட்டுச்சு. காப்பிய குடிச்சிட்டு வரலாமேன்னு இருந்தேன். ஏடி, காலையில தானே உனக்கு சூடா காப்பி போட்டு கொடுத்தேன். ஏன் காலையில காப்பி குடிச்சா 10 மணி போல காப்பி எல்லாம் குடிக்க கூடாதா? காப்பி குடிக்கணும் போல தோணுச்சு. ஏற்கனவே காப்பி வேற போட்டு வச்சிருந்தேன்ல, அதை கொஞ்சம் சூடு பண்ணி குடிச்சிட்டு வாரேன். ஏடி, அந்த காப்பி வீட்டுக்கு வரப்பட்ட எல்லாருக்கும் குடுக்கறதுக்காட்டி போட்டு வச்சிருக்கேன். அதான் ஒரு குண்டா நிறைய போட்டு வச்சிருக்கிய. ஒரு கப்பு காப்பி தான் குடிச்சேன், ஒண்ணும் குறைஞ்சிராது. ஏமாக்கா இப்படி பேசிக்கிட்டே இருக்காத மக்கா, சீக்கிரம் போய் சட்டு புட்டுன்னு ரெடி ஆயிட்டு வா. நேரம் ஆகுதுல்ல, அங்க உங்க மைனி வீட்டுல போய் உங்க அண்ணனையும் மைனியும் கூட்டிட்டு வரணும்ல. என்னம்மா அந்த பெரியம்மா சொல்லுதாவோ? ஏடி, நான் நேத்துக்கே உங்ககிட்ட சொன்னோம்ல மக்கா, உங்க அண்ணனும் உன் மைனியும் அங்க மறுவீட்டுக்கு போயிருந்தாவல்ல, இப்ப அங்க இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்ல, அதுக்குதான் சீக்கிரமா கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. ஏம்மா, மைனி வீடு இங்க இருந்து 4வது வீடு, அவங்களே வரமாட்டாவளா? இதுக்கு வேற நான் வேற போய் அழைச்சிட்டு வரணுமா? அப்படி எல்லாம் சொல்லாத மக்கா, எல்லாம் ஒரு முறைப்படி செய்யணும்ல. ஆமாட்டி, உங்க அண்ணன் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், அங்க அவ ரெண்டு பேரும் ரெடியாயி தான் இருக்காவளா, இப்ப நீங்க போய் அவளை அழைச்சிட்டு வரணும். அதான் சீக்கிரம் கிளம்பா. ஆமா, மருமகன் எப்படி வருவாரு? அவர் தெரியல, வாராரோ வரலையோ. ஏன் இப்படி பொறுப்பு இல்லாம சொல்லுத? நீங்க ரெண்டு பேரும் தானே போய் அவ ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வரணும். ஏமா சும்மா இப்படி நாங்க தான் போய் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. 4 எட்டு எடுத்து வச்சா நம்ம வீடு, வர வேண்டியதானே. அப்படி சொல்லாத மக்கா, உங்க அண்ணனுக்கும் உன் தம்பிக்கும் நீ ஒருத்தி தான் இருக்க அந்த வீட்டுக்கு பொம்பளை பிள்ளைன்னு. நீ தானே செய்ய வேண்டிய எல்லா விசேஷத்தையும் செய்யணும். கல்யாணம் ரிசப்ஷன் எல்லாத்தையும் நீ நல்லபடியா முடிச்சு வச்ச. அதே மாதிரி இப்ப மறுவீடு முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விடணும்ல மக்கா, அது உன் பொறுப்பு தானே. வீட்டுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, நீ தான் உன் கடமையை செய்யணும். அதே மாதிரி உன் உரிமையை நீ விட்டு கொடுக்க கூடாதுல்ல. ஆமா மக்கா, சீக்கிரமா கிளம்பு. உங்க அண்ணன் வேற 2 நேரம் போன் பண்ணிட்டான்.
எத்தே
வாங்க மருமோனே, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கிய.
மச்சான வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்ல, அதனாலதான் சீக்கிரமா கிளம்பி வந்தேன் பாத்துடுங்க.
சம்பவம், உன் மவளுக்கு பொறுப்பு இருக்கோ இல்லையோ, ஆனா உன் மருமவ நல்ல பொறுப்பா நடந்துக்கிட்டு. ஆமா, என் மருமவ நல்ல தங்கமான மனுஷன்ல. போமக்கா, அதான் மருமவ வந்துட்டார்ல, நீ போய் அளவோல ஒரு பட்டு சேலையை உடுத்திக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுட்டு நகையெல்லாம் போட்டுட்டு வா.
ஏமா போமா, இங்க என்ன கல்யாண வீட்டுக்கு போறேன்? பட்டு சேலையை உடுத்தி நகையெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டு வரதுக்கு மறு வீட்டுக்கு அவங்க வீட்ல போய் கூட்டிட்டு வரணும், அவ்வளவுதானே. நான் இந்த ட்ரெஸ்ஸோடயே போறேன். இப்படி எல்லாம் சொல்லாத. என்ன அடுத்த வீட்டு விசேஷத்துக்கா நீ போற? உன் சொந்த அண்ணன் இல்லாட்டி அண்ணனையும் மைனியும் அவங்க வீட்ல போய் கூட்டிட்டு வரணும். அதுக்குன்னு இப்படி போனா நல்லாவா இருக்கும்? இங்க பாருமா, இந்த ட்ரெஸ்ஸோட போறதா இருந்தா நான் போறேன், இல்லன்னா என்னால போக முடியாது. ஏன் இப்படி வீம்புக்கு பேசிக்கிட்டு இருக்கா? ஏம்மா, நான் ஒண்ணு வீம்புக்கு பேசல. ஏற்கனவே மழையெல்லாம் பெஞ்சிட்டு கிடக்கு, இதுல பட்டு சேலையெல்லாம் உடுத்திட்டு போய் நனைஞ்சிட்டுன்னு வச்சுக்க, அப்புறம் காய போட்டு எடுக்கிறதெல்லாம் கஷ்டமா இருக்குமா, அதனாலதான் சொல்லுதேன். பக்கத்து ஊரா இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம வேன்ல போகணும் இல்லைன்னா பஸ்ல போகணும்னு நினைக்கலாம். இது 4 வீடு தள்ளிதான் இருக்கு, சும்மா நடந்து தானே போக போறேன். இந்த ட்ரெஸ்ஸே இருக்கட்டும் போதும். ஏ செம்பவம், உன் மவளை ஒண்ணும் சொல்லாத, அவ போறேன்னு சொல்லுதாள்ல, அதே பெரிய விஷயம். இப்படியே போயிட்டு வரட்டும், ஒண்ணு இல்ல. அப்படியேக்கா சொல்லுத? ஆமா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லுதம்ல, உள்ளூர் தானே. ஆமா, உன் சின்ன மவனையும் மருமகளையும் எங்க? அவளையும் கூப்பிடலாம்ல? இல்லக்கா, என் மருமகளுக்கு ஏதோ லேசா தலைவலிக்கா, அதான் படுத்திருக்காளாம். என் மவனுக்கு வேற இப்ப ஆபீஸ்ல ஆன்லைன்ல மீட்டிங் இருக்கா, அதனால வர முடியாதுன்னு சொல்லிட்டான் பாத்துக்கோங்க. சரி அப்ப விடு, அதான் உன் மவளும் மருமகனும் போறாவல்ல, அவ 2 பேரும் பத்தாதா?
இது அப்ப நாங்க கிளம்பி போயிட்டு வரட்டுமா?
மருமகனே ஒரு 2 நிமிஷம் இருங்க, சூடா காப்பி போட்டு தாரேன், காப்பியை குடிச்சுக்கிட்டு அப்புறமா கிளம்புங்க.
இல்லத்தே பரவாயில்ல, நல்ல நேரம் வேற முடிய போகுதுல்ல, நாங்க சீக்கிரமா போய் கூட்டிட்டு வரோம். அதுக்கப்புறம் வேணா வந்து காப்பி குடிக்க.
அப்படி சொல்லுதேல மருமகனே. அப்ப சரி, அப்ப கிளம்புதேலா?
ஆ சரிங்க தே, வா சுமதி, போயிட்டு வருவோம்.
வாரேன் வாரேன். எடி, அங்க போய் நின்னுகிட்டு மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருக்காத, நல்லா சிரிச்ச மாதிரி நில்லு. என்ன இங்க பாருமா, எனக்கு எப்படி நிக்க முடியுமோ அப்படிதான் நிக்க முடியும். சரி அம்மா, நீ கிளம்பு, போய் நல்ல நேரத்துல பொண்ணையும் மாப்பிளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க.
அங்க போயாவது ஒரு நல்ல காப்பியை குடிப்போம்.
பாத்து போயிட்டாங்க மக்கா. ஆ சரிம்மா. ஆமா செம்பவா, உன் மவளுக்கு மாமியார் மாமனார்லாம் வரலையா? இல்லக்கா, அவளும் கல்யாண ரிசப்ஷன் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சுக்கிட்டு இருந்தா பத்தியா, அதனால காலையில என்கிட்ட போன் பண்ணி சொன்னாவோ, ரெண்டாவது மறுபடி தானே வாராவோ, என் மகன் வருவான் அப்படின்னு சொன்னா பாத்துருங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். சும்மா தேவையில்லாம அவங்களையும் கஷ்டப்படுத்த கூடாதுல்ல. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். வயசான காலத்துல அவங்களும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு கிடக்கணுமா என்ன? chinna ponnu, மாமியார் வீட்டுக்கு கிளம்பியாச்சு போலுக்க. ஆமா, பின்ன இங்கே இருக்க முடியுமா? கல்யாணம் முடிஞ்சா மாமியார் வீட்டுக்கு தான் போய் ஆகணும். அப்புறம் chinna ponnu, பட்டெல்லாம் செம சூப்பரா இருக்க. chinna ponnu, இது நம்ம மறுபடிக்கு எடுத்தது தானே?
ஆமாக்கா, மறுவீடுக்கு எடுத்ததுதான்.
சூப்பரா இருக்க, கலரும் டாப் டக்கரா இருக்கு போ. chinna ponnu, என்ன உங்க அப்பாவை காணல?
ஏக்கா பின்னாடி பாருங்க, எங்க அப்பா நிக்காங்க.
என்ன மறுபடிக்கு மாமியார் வீட்டுக்கு கொண்டு போக வேண்டிய பொருள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேனானே?
ஆமாம்மா, அப்புறம் வண்டியில ஏத்த வேண்டிய பொருள் எல்லாத்தையும் வண்டியில ஏத்தியாச்சு.
கட்டிலு, பீரோ, வாஷிங் மிஷின், மெத்தை, அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் ஏத்தியாச்சா?
ஆமாமோ, என் மவளுக்குன்னு நான் வாங்கி வச்ச எல்லா பொருளையும் வண்டியில ஏத்தியாச்சு. என்ன மாமா இப்படி எல்லாம் சொல்றீங்க? இந்த பொருளெல்லாம் நான் என்ன உங்ககிட்ட கேட்கவா செஞ்சேன்?
என்ன ஒரு நல்ல குணம் பாத்தீங்களா சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளைய? என்ன நல்ல தங்கமான மனுஷனா இருக்காரு பாத்தீங்களா? ஆமா, அது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தானே. ஏன் மாப்பிள்ளை வீடு தூக்க வாரியில இருந்து கக்கூசு கொண்டு போற பக்கெட் ஜக்கு வேற கேட்டாரக்கா. எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாவளா? அது சரிதான்க்கா. கல்யாணம் முடிஞ்ச புதுசுல எனக்கு அவ்வளவு விவரம் இல்லாம இருந்தேன். இப்ப மட்டும் அந்த மனுஷன் வாரியல கொண்டா ஜக்கா கொண்டான்னு கேட்டிருக்கணும். அதே வாரியலாலையும் ஜக்காலையும் அடிச்சு துவைச்சு எடுத்திருப்பேன். இப்பதான் உன்னை பத்தி உங்க வீட்டுக்காரருக்கு நல்லா தெரியும்ல, அதான் வாயை மூடிக்கிட்டு இருக்காரு. சரிக்கா, நம்ம கதையை அப்புறம் பேசிக்கிடலாம். முதல்ல பொண்ணு மாப்பிள்ளைய மறுவீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற வழியை பார்ப்போம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாப்பிள்ள. என் மகளுக்குன்னு நான் செய்ய வேண்டிய கடமை எனக்கு நிறைய இருக்குல்ல, அதை நான் செஞ்சுதானே ஆகணும். இங்க பாருங்க மாமா, உங்க மகளை தான் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். நீங்க தரக்கூடிய பண்ட பாத்திரம், கட்டிலு, பீரோலாம் எனக்கு வேணும்னு உங்ககிட்ட கேட்டேனா?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க தம்பி. எங்க சின்ன பொண்ணு கட்டின புடவையோட உங்க வீட்டுக்கு வந்து அவளுக்கு என்ன மதிப்பா இருக்கும்? அவளுக்கு அவங்க அப்பா செய்யணும்னு ஆசைப்படுறாரு, நீங்க அமைதியா இருங்க. நல்லா சொன்னப்போ. ஆமாக்கா, பின்ன மாப்பிள்ளை சொல்லுவாரு கட்டின புடவையோட உங்க பொண்ணை அனுப்பி வைங்கன்னு. அப்படியே சின்ன பொண்ணு போனா அவளுக்கு என்ன அவ மாமியார் வீட்டுல மதிப்பு மரியாதை எல்லாம் இருக்குமா? ஏதோ அவங்க அப்பா அவளுக்கு என்ன செய்யணும்னு நினைக்காரு. அந்த பொருளை எல்லாம் கொண்டுட்டு போனாதானே அவளுக்கு கொஞ்சமாவது மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். அவங்க மாமியாரும் பின்ன லேசுப்பட்ட ஆளா, எல்லாத்தையும் கணக்கெடுப்பாவல்ல. ஆமா, அவ மாமியார் அப்படிதானே. இப்ப கொண்டுட்டு போன பொருள் எல்லாத்தையும் ஒரு பேப்பர்லயே லிஸ்ட் போடுவாவுல. அப்புறம் உங்களுக்கே தெரியுதுல்லக்கா. சரி, நல்ல நேரம் முடியதுக்குள்ள கிளம்புவோமா? ஆமாக்கா, சீக்கிரம் கிளம்புவோம். அண்ணாச்சி, வேன் அமுத்திருக்கீங்களா இல்லனா டாடா சுமோவா?
இக்க வேனெல்லாம் ஒண்ணு இல்ல, இங்க இருந்து 4வது வீடு தானே, நடந்தே போயிடலாம்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டா?
ஆமாக்கா, இங்க இருந்து 4வது வீடு, இங்க இருந்து போறதுக்கு ஒரு செலவா?
பரவாயில்ல சின்ன பொண்ணு, கல்யாணம் முடிஞ்ச உடனே நல்ல பொறுப்பெல்லாம் தன்னால வருதே.
எக்கா பின்ன சிக்கனமா இருக்கணும்லாக்கா. மரகதக்கா வேற நமக்கு சொல்லி தந்திருக்காவல்ல, சிக்கனம் தான் குடும்பத்தை நல்லபடியா வழி நடத்தும்னு.
ஓஹோ, மரகதக்கா சொல்லி தந்ததெல்லாம் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படிதானே?
ஆமாக்கா, நல்லது 4 பேர் சொன்னா கேட்டுக்கிட வேண்டியதானே.
பாத்தீங்களா தம்பி, எங்க பொண்ணு நல்ல சிக்கனமான பொண்ணு, உங்களுக்கு ஒரு செலவு இருக்காது. சரி தம்பி, அப்ப கிளம்புவோமா?
ஏக்கா, எங்களை கூட்டிட்டு போறதுக்கு என் தங்கச்சியும் தங்கச்சி மாப்பிள்ளையும் வாரேன்னு சொல்லியிருக்காவக்கா.
ஓ அப்படியா, சுமதியா மாப்பிளையும் வராவளா?
ஆமாக்கா, எங்க அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்க அங்கேயே இருங்க, தங்கச்சியும் தங்கச்சி மாப்பிள்ளையும் வருவாவோ, அதுக்கப்புறமா நீங்க வாங்க அவங்க கூட அப்படின்னு சொன்னாவக்கா.
அதுவும் சரிதான், சம்மந்திகாரி வந்து கூட்டிட்டு போக வேண்டாமா? சின்ன பொண்ணு கேட்டியா, உன் சம்மந்திகாரி வாராளாம்.
வரட்டு, அதுக்கு என்ன?
கொஞ்சம் உன் சம்மந்திகாரிட்ட பார்த்து உசாரா நடந்துக்க. என்ன?
நான் என்னத்துக்குக்கா அவகிட்ட போய் உசாரா நடந்துக்கிடணும்? சொல்ல போனா அவதான் என்கிட்ட உசாரா நடந்துக்கிடணும், இல்லன்னா அவளுக்கு ஆப்பு தான்.
அதுவும் சரிதான். என்ன?
வாமா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம்மா.
என்ன ரெடி ஆயிட்டியா, கிளம்புவோமா?
என்னம்மா வந்த உடனே கிளம்பலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. காப்பி தண்ணி குடிங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு எடுத்து கிளம்பலாம்.
அதுக்குல்ல மாமா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்ல, அதான் சீக்கிரமா கிளம்புவோமான்னு கேட்டேன். அதுவும் சரிதானே அண்ணாச்சி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அங்க மாமியார் வீட்டுக்கு போகணும்ல.
சரிம்மா.
அண்ணாச்சி, சின்ன பொண்ணுக்கு பாத்திர பண்டம்லாம் வாங்கி வச்சிருக்கேன்ல, பித்தளை பாத்திரம், எவர் சில்வர்னு எல்லாத்துலயும் பேரெல்லாம் எழுதிருக்கேன்ல. என்னது பாத்திர பண்டத்துல எல்லாம் பேரெல்லாம் அடிச்சு வச்சிருக்காவளா? சரி இல்லையே. சரி, இங்க வச்சு எதுவும் பேசாண்டா, வீட்டுல போய் பேசிக்கிடலாம்.
ஆமா சாந்தி, எல்லா பொருளையும் chinna ponnu பேர அடிச்சுதான் வச்சிருக்கேன்.
ஏக்கா எதுக்குக்கா இதெல்லாம் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிய?
சும்மா இரு chinna ponnu, நானே உங்க அப்பா கிட்ட கேட்கணும்னு தான் நினைச்சேன். சாந்தி கரெக்டா தான் கேட்டிருக்கா. அப்படி சொல்லுங்கக்கா, நான் என்ன தப்பாவா கேட்டுவிட்டேன்? chinna ponnu, இப்படி சொன்னாதான் உன் மாப்பிள்ளைக்கும் நீ என்னென்ன பொருள்லாம் உங்க வீட்ல இருந்து கொண்டு வந்திருக்கான்னு தெரியும். நாளைக்கே உங்க மாமியார் உங்ககிட்ட ஏதாவது கேட்டா உடனே அதுக்கு பதில் அவரால சொல்ல முடியும்ல. பாத்தியா chinna ponnu, எல்லாம் எங்க அனுபவம், அனுபவத்தை தான் உனக்கு சொல்லி தரோம், நீ எல்லாம் கேட்டு நடந்துக்க என்ன?
ஆ சரிக்கா.
சரி கிளம்புவோமா? chinna ponnu கிளம்புவோமா?
சரிக்கா, எத்தனை நேரம் கேக்கிய? நாங்களும் ரெடியா தானே இருக்கோம், கிளம்புவோம்.
ஆனா அதுக்கு இல்ல chinna ponnu, மாப்பிள்ளை வீட்டுக்கு போறா, உனக்கு அழுகையெல்லாம் வரலையா?
ஏக்கா எதுக்குக்கா நான் அழணும்?
பாத்தியில அந்த chinna ponnu கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வர மாட்டேங்குது. அட நீ வேற, அவளே சந்தோஷமா இருக்கா, நீ வேற அவளை அழ வச்சிருவ போலுக்க. என்ன chinna ponnu, உண்மையிலேயே உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரலையா?
ஏக்கா நான் என்ன ஊரை விட்டு ஊராக்கா போறேன் கண்ணீரை விட்டு கதறதுக்கு? இங்க இருந்து 4வது வீடு. எங்க அப்பாவை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நானே வந்துட போறேன். அதுவும் இல்லாம நீங்க எல்லாரும் இங்க பக்கத்துலதான் இருக்க போறியா, அப்புறம் என்னத்துக்கு நான் அழணும்?
அதுவும் சரிதான் chinna ponnu, நீ எதுக்கு அழ போற? அதான் நாங்க எல்லாரும் இங்க தானே இருக்க போறோம். பரவாயில்ல chinna ponnu, உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீராவது வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ சிரிச்சு சந்தோஷமால இருக்கா. சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காவோ, கிளம்புதாவளான்னு பாரு. என்ன நல்ல நேரம் முடியதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, வாங்க கிளம்புவோம். ஆமா சுமதி, உனக்கு நல்ல நேரம் முடியதுக்கு இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு.
மாப்பிள்ள, என் மவளை கண் கலங்காம பாத்துக்கிடுங்க. தாய் இல்லாம வளர்ந்த பிள்ளை, கொஞ்சம் செல்லம் அதிகமா கொடுத்துட்டேன், கொஞ்சம் நல்லபடியா பாத்துக்கிடுங்க. மாமா, சொல்ல போனா உங்க மக தான் என்ன நல்லபடியா பாத்துக்கிடணும்.
அப்படி சொல்லுங்க தம்பி, எங்க சின்ன பொண்ணை பத்தி எங்களுக்கு தெரியாமலா இருக்கு.
மக்கா பத்திரமா போயிட்டு வா. என்ன
எப்ப சும்மா வருத்தப்படாத, இங்க 4 வீடு தள்ளி தானே இருக்கேன். உனக்கு எப்பெல்லாம் என்ன பார்க்கணும்னு தோணுதோ வந்துரு, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்ன?
சரி மக்கா, கொஞ்சம் மாமியார்ட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து பேசு என்ன, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரிச்சு போகணும் என்னம்மா.
எப்ப நீ அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத.
சரி மருமோனா, அப்ப கிளம்புவோமா? சரிங்க மாமா.
என்னங்க எங்க அண்ணனை இப்படியே பாத்துக்கிட்டே இருக்கீங்க?
சுமதி, நம்ம கல்யாணத்தப்ப நான் எப்படி சிரிச்சுக்கிட்டே நின்னனோ அதே மாதிரி உங்க அண்ணனை இப்ப சிரிச்சுக்கிட்டே நிக்காருல, அத பாத்துக்கிட்டே இருக்கேன்.
வாங்க போவோம்.
மச்சான், அந்த கடைசி சிரிப்பு ஆனந்த சிரிப்பா இருக்கட்டும்.
பரவாயில்லையே, மரத்துல செஞ்ச கட்டில பீரோ எல்லாம் கொடுத்திருக்காவல. இன்னும் சாக்கு முடியல பாத்திரம் எல்லாம் இருக்க. புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே தங்கச்சி கண்ணே. என்ன சாந்தி, பாட்டெல்லாம் பலமா இருக்கு. பின்ன என்னக்கா, நம்ம சின்ன பொண்ணு மாமியார் வீட்டுக்கு போறா, நல்லா பாட்டு பாடி சந்தோஷமா வழி அனுப்பி வைக்காண்டமா. அதுவும் சரிதான். ஆமா, நீங்க இப்படியே அதுவும் சரிதான் அதுவும் சரிதான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்களும் என் கூட ஒரு டான்ஸ் ஆடலாம்ல. போமா நீ வேற. சின்ன பொண்ணு, புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணு தங்கச்சி கண்ணே, உன் பாத்திர பண்டம் நகை எல்லாத்தையும் பத்திரமா வச்சிக்க, மாமியார் வீட்டுல பத்திரமா வச்சிக்க. என்னக்கா நான் சொன்னது சரிதானே? ஆமா சாந்தி, நீ சொன்னதெல்லாம் சரிதான். சின்ன பொண்ணு, பாத்திர பண்டம் உன் நகை எல்லாத்தையும் பத்திரமா வச்சுக்க என்ன?
ஆ சரிக்கா.
சரி கிளம்புவோம். 4 8 வச்சா மாமியார் வீடு. வாராயன் தோழி வாராயோ, மாமியார் வீட்டுக்கு வாராயோ. எடி, உன் மைனிகாரி வீசின கையும் வெறும் கையுமா வருவான்னு பார்த்தேன். அனங்க பாத்தியாட்டி, பாத்திரமெல்லாம் எப்படி பள பளன்னு மின்னுதுன்னு. எவர் சில்வர் பாத்திரம் என்ன, பித்தளை பாத்திரம் என்ன, அண்டா குண்டா காப்பி குடிக்க கப்புன்னு விதவிதமா கொண்டு வந்திருக்காளாட்டி. பேசாம இருமா, உன் மருமகளை போட்டு ரொம்ப புகழ்ந்துட்டு இருக்காத. டி புகழாம என்னட்டி செய்ய? பாத்தியாட்டி கண்ண பறிக்கிடி, எல்லா பாத்திரமும் பள பளன்னு இருக்கு. அப்புறம் என்ன, மருமக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்திருக்கப்பட்ட எல்லாத்துக்கும் காப்பி போட்டு கொடுக்கலாமே. அம்மா, அந்த அக்கா காப்பி கேட்காவல்ல, உன் சின்ன மருமகளை காப்பி எடுத்துட்டு வர சொல்லு. இடி அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ பேசாம இரு. எம்மா, அந்த அக்கா கேட்டுக்கிட்டு இருக்காவல்லம்மா காப்பிய கொண்டாங்கன்னு. காப்பி நீ ஏற்கனவே போட்டு தானே வச்சிருக்க. உன் சின்ன மருமகளுக்கு என்ன வலியா, காப்பியை கொண்டு வர சொல்ல வேண்டியதானே? எடி, நான் அவளை பத்தி ஒன்னும் சொல்லல, நீ கொஞ்சம் பேசாம இரு. 10 மணிக்கு முன்னாடியே வந்தா சரி காப்பியை கொடுக்கலாம்னு தான் போட்டு வச்சிருந்தேன். ஆனா 10:30 மணி ஆயாச்சுல, இனி எனக்கு காப்பி எல்லாம். ஏமா அப்ப போட்டு வச்ச காப்பி என்னம்மா பண்ணுவ? அதான் வீட்டுல இத்தனை பேர் இருக்கோம்ல டீ, சாயங்காலம் சூடு பண்ணி குடிச்சுக்கிடலாம். நீ பேசாம அணக்கம் காட்டாம இரு. வந்தாலும் உள்ளூர் காரியா தானே, அவ்வளவு பாட்டுக்கு போவாளுவா. சாந்தி, அதே மணி 10:30 மணிக்கு மேல ஆயிட்டுல, இனி காப்பிய குடிச்சு என்னத்துக்கு? அப்ப சரிதான், மத்தியான சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்கியா போலுக்க. அதுவா சாந்தி, நேத்துக்கு மத்தியானம் நிறைய சோத்த பங்கிட்டேன் பத்துக்க. அந்தால தண்ணியை ஊத்தி வச்சிருக்கேனா, அப்புறம் வடையும் கிடந்துச்சு, அதையும் ரசத்துல போட்டு வச்சிருக்கேன். 2 நாளைக்கு முன்னாடி உள்ள ரசம் தான். மத்தியானத்துக்கு அந்த பழைய கஞ்சியையும் ரச வடையும் வச்சு சாப்பிட்டுக்கிட வேண்டியதுதான். அடப்பாவி, மத்தியானத்துக்கு பழைய கஞ்சியும் ரச வடையுமா? பாத்தீங்களா அந்த கிழவி பேசின பேச்ச? மத்தியான சாப்பாட்டுக்கு பழைய கஞ்சியும் ரச வடையுமாம்ல. ஆமா, இவங்கள பத்தி நமக்கு தெரியாமலா இருக்கு. பச்சை தண்ணி கூட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்க மாட்டாவோ. நீ என்னடானா காப்பியை கொண்டான்னு கேட்டேல்ல, அதுக்குதான் கிழவி இப்படி பதில் சொல்லுதாவோ. சரியான ஆளா இருக்கா பத்தியலக்கா. அப்ப சின்ன பொண்ணுக்கும் மத்தியான சாப்பாடு பழைய கஞ்சியும் ரச வடையுமா? நம்ம சின்ன பொண்ணை பத்தி நமக்கு தெரியும், அவளை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. அவ உசாரத்தான் இருப்பா. நாமளும் அதே மாதிரி இந்த கிழவி கிட்ட கொஞ்சம் உசாரத்தான் இருக்கணும். நம்ம வீட்டுல சாப்பிடாத சாப்பாட்டை எங்க சாப்பிட போறோம்? சின்ன பொண்ணை மறுபடியும் முடிஞ்சு அவங்க வீட்டுல கொண்டு விட்டாச்சு. நம்ம வேலை முடிஞ்சு வா, நம்ம கிளம்புவோம் வீட்டுக்கு. எவ்வளவு திமிரு பாத்தியாக்கா அந்த கிழவிக்கு. தெருவுல தண்ணி பிடிக்க வருவாள்ல, அப்ப இருக்குல்ல.
சரி சரி வா, இங்க நின்னு ஒண்ணும் பேசாண்டா, நம்ம கிளம்புவோம். ஆமாக்கா வாங்க நம்ம போவோம். சின்ன பொண்ணு நாங்க கிளம்புதா என்ன?
அக்கா இருங்கக்கா, சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
எங்க வீட்லயே பழைய கஞ்சி பெரிய பானை நிறைய கிடக்கு, நாங்க போயிட்டு வரோம்னா.
ஆ சரிக்கா, அப்போ நம்ம அப்புறமா பேசிக்கிடுவோம் என்ன?
சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு போயிட்டு வரோம்னா. கிளவி இருந்துக்க, அதான் வீட்டுக்கு மருமக வந்தாச்சுல, இனி அடுப்பாங்கரையே எங்களுக்கு தான் சொந்தம். ஒரு கப்பு காப்பி கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டேல்ல, இனி உங்க வீட்டுல வைக்கக்கூடிய பிரியாணி மீன் குழம்பு எல்லாம் எங்களுக்கு தான். எங்களுக்கு போகதான் உங்களுக்கு மிச்சம்.
ஏம்மா, வந்தவங்களுக்கு ஒரு கப்பு காப்பி கூட கொடுக்காம அனுப்பிட்டியம்மா. அந்த அக்கா வாய் விட்டு கேட்டாவோ மத்தியானம் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேலான்னு. நீ என்னடானா பழைய கஞ்சியும் ரசவடை இருக்குன்னு சொல்லுத, உனக்கு கொஞ்சமாவது அசிங்கமா இல்லம்மா?
பேசாம இருல, கல்யாண செலவு ரிசப்ஷன் செலவுன்னு எல்லா செலவையும் இழுத்து விட்டாச்சு. இப்ப வரப்பட்ட போகப்பட்ட எல்லாத்துக்கும் காப்பியை போட்டு சோத்த பொங்கி குடுத்துக்கிட்டு இருக்கனே. ஆள பாரு ஆள.
அந்த அக்கா மாதிரி எல்லாம் நம்ம வீட்டுக்கு என்ன தினமும் மாமா வந்துகிட்டு இருக்காங்க.
எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எனக்கு தெரியும், உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. எடி, நீ என்ன மச மசான்னு நின்னுட்டு இருக்க? ஏமா நானும் எங்க வீட்டுக்கு கிளம்புதேன். ஏமாட்டி இப்பமே கிளம்புதேன்னு சொல்லுத, நாளைக்கு கிளம்பலாம். என்ன எங்க வீட்டுக்காரர் என்ன வேலை இல்லாம வீட்டுல சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காரு? அவருக்கு வேலைக்கெல்லாம் போக வேண்டாமா, நான் கிளம்புதேன். எடி பாத்திரம் எல்லாம் நல்லா பளபளன்னு இருக்கு, உனக்கு எது பிடிக்குதோ அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போ. ஏமா பேசாம இருமா, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். ஏமாட்டி உனக்கு பிடிச்ச பாத்திரத்தை தானே எடுத்துட்டு போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏமா பேசாம இருமா, உன் மருமக கொண்டு வந்த எல்லா பாத்திரத்திலையும் அவங்க பேரை அடிச்சுதாம்மா கொண்டு வந்திருக்காவளா, நான் எப்படிம்மா எடுத்துட்டு போவேன்? ஏடி இங்க பாரு, பேர் அடிச்சு கொண்டு வந்தா என்ன, நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டுனா எல்லா பொருளும் நம்ம பொருள் தான். உனக்கு எந்த பாத்திரம் இஷ்டமா இருக்கோ நீ எடுத்துட்டு போ. ஏம்மா அப்படியாம்மா சொல்லுத? ஆமாட்டி, நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலே எல்லா பொருளும் நம்ம பொருள் தானே. அம்மா அப்ப அதுல ஒரு பித்தளை குடம் இருந்ததுமா, அந்த அக்கா வேற தலையில வச்சு கொண்டுட்டு வந்தா நல்லா பளபளன்னு இருந்துச்சு. அந்த குடத்தை வேணா நான் எடுத்துட்டு போட்டாமா? சரி மக்கா எடுத்துட்டு போ. ஏம்மா ஆனா இன்னைக்கு வேண்டாம், இப்ப நான் எடுத்துட்டு போனா அப்புறம் மைனிகாரி பாத்துருவாவோ. அடுத்த வாரம் நான் வருவோம்ல, அப்ப நான் எடுத்துட்டு போறேன் என்ன? சரிடி மக்கா, அப்ப அந்த பித்தளை குடத்தை மட்டும் ஒரு சாக்குல போட்டு கெட்டி ஒரு வாரமா வச்சிருக்கேன் என்ன? சரிம்மா. அம்மா அப்ப நான் கிளம்புதேன் என்ன? எடி இருட்டி, மத்தியானம் சாப்பிட்டுட்டு போ. அதே பழைய கஞ்சி ரச வடையும் தானே. எடி சும்மா சொன்னேன், மத்தியானம் பிரியாணி ஆர்டர் பண்ணிருக்காங்க அண்ணே, பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுனே டி. வேண்டாமா, நான் அண்ணன்ட்ட சொல்லி பார்சல் வாங்கிட்டே நான் கிளம்புதேன். அவருக்கும் ஆபீஸ்க்கு போகணும்ல, நேரம் ஆயிட்டு. சரிடி மக்கா, அப்ப கிளம்பு. என்ன மைனி, நான் போயிட்டு வரேன் என்ன?
சரி சுமதி, போயிட்டு வா.
அம்மா போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே போயிட்டு வான்னு சொல்லுதான் பாருமா, ஒரு நாள் கூட இருந்துட்டு போன்னு சொல்லுதானு பாரா. எடி பேசாம இரு, சண்டை கிண்டை போடாத, பித்தளை குடம் வேற எடுத்துட்டு போக வேண்டியிருக்குல்ல. உன் மவனை மட்டும் விட்டு கொடுக்காம பேசு. எடி சும்மா சண்டை போடாத, போயிட்டு வா. சரி போயிட்டு வாரேன். ஏ சதீஷே, உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வா, அண்ணனும் மைனியும் வந்துட்டாவோ.
ஏம்மா தம்பி வீட்டுலதான் இருக்கானா?
ஆமா மக்கா, அவனுக்கு ஆபீஸ்ல ஏதோ ஆன்லைன்ல மீட்டிங்னு சொன்னான், அதான் மேல ரூம்ல தான் இருக்கான், இப்ப வந்துருவான்.
ஏ ஷாலினி, உன்னை எத்தனை நேரம் நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
வா போவோம் ஷாலினி, எங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல. எங்க அண்ணனும் மைனியும் வந்துட்டாங்க, வா போவோம்.
அவங்க வந்துட்டாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
சொல்லத கேளு ஷாலினி, எங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, வா நாமளும் கீழே போய் பார்த்துட்டு வருவோம்.
இங்க பாருங்க, என்னால வர முடியாது.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு உனக்கு இவ்வளவு கோவம்?
இங்க பாருங்க, நீங்க வேணா கீழே போய் உங்க அண்ணனையும் மைனியும் பார்த்துட்டு வாங்க, என்னாலலாம் வர முடியாது. உங்க அம்மா நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு கூப்பிடுறாங்கன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு. என் மூத்த மருமகா எவ்வளவு சீர் கொண்டு வந்திருக்கான்னு பாருன்னு பெருமையா சொல்றதுக்கு தானே என்ன கூப்பிடுவாங்க.
நீயே உன் இஷ்டத்துக்கு எதையாவது நினைச்சுக்கிட்டு இருக்காத. எங்க அம்மா அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
இங்க பாருங்க, உங்க அம்மா பத்தி நீங்க பெருமையா பேசுங்க, அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. என்னாலலாம் கீழே வரவே முடியாது. என்ன அசிங்கப்படுத்துறதுக்கு தான் உங்க அம்மா கூப்பிடுதாங்க.
சும்மா நீயே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காத, வா போவோம். எங்க அண்ணன் என்ன நினைப்பாங்க?
இங்க பாருங்க, நமக்கு கல்யாணம் ரிசப்ஷன் எல்லாம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. இன்னும் இங்கேயே இருந்துகிட்டு இருந்தா எப்படி? நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்னு எத்தனை நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன் உங்ககிட்ட.
ஆமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க ஷாலினி உன் மனசுல? இதுதான் நம்ம வீடு. வாடகை வீடெல்லாம் காலி பண்ண சொல்லியாச்சு. அட்வான்ஸ் நாளைக்கு கொடுத்துருவாங்க. எல்லா பொருளையும் எடுத்துட்டு இங்க வந்துட வேண்டியதுதான்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இனிமேல் நம்ம இங்கதான் இருக்க போறோம். வாடகை வீட்டுக்கெல்லாம் போக போறது இல்ல.
உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இங்க பாரு ஷாலினி, இவ்வளவு நாளா நம்ம வாடகை வீட்டுல இருந்தது போதும். இனிமேல் இங்கதான் இருக்கணும். நம்ம வீட்டுலதான் நம்ம குடும்பத்தோட ஒத்துமையா இங்கதான் இருக்க போறோம். சும்மா உன் இஷ்டத்துக்கு எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத, பேசாம கீழே வா. இவன் வேற டென்ஷன் படுத்திக்கிட்டு
ச்சே. வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஷாலினி, நீ நல்லா இருக்கியா?
சின்ன மருமகளே பாத்தியா, பெரிய மருமவ என்னென்ன சீரெல்லாம் கொண்டு வந்திருக்கான்னு. இன்னும் கட்டிலு, பீரோ, மெத்தை, அப்புறம் வாஷிங் மிஷின் எல்லாம் வெளியே வண்டியில நிக்கி.
முட்டை கண்ணை போட்டு உருட்டி உருட்டி முழிக்காதம்மா, பயமா இருக்கு. கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பாரு.
உங்க அம்மா பத்தி என்னமோ சொன்னீங்க, நான் சொன்னது தானே உங்க அம்மாவும் சொல்லுதாங்க.
சரி விடு ஷாலினி, அப்புறமா பேசிக்கிடலாம். எப்படி கோவமாலாம் இருக்காத.
சின்ன மருமகளே, பெரிய மருமக கொண்டு வந்த பித்தளை பாத்திரம் எல்லாம் எப்படி பளபளன்னு இருக்குன்னு பாரு.
எங்க அம்மாவும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க.